அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டு தமிழ் இயல் நான்கில் மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பலவுள் தெரிக, குருவினா, சிறுவினா, நெடுவினாக்கான விடைகளை போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் அதற்கான விடைகளை பார்த்துக்குங்க. இப்போ வந்து மொழியை ஆள்வோம் பகுதியில் சான்றோர் சரித்திரம், அதாவது ஜியு போப் பற்றி நம்மளை கொடுத்துருக்காங்க. இதை நல்லா வாசித்து பாருங்கள். இதிலிருந்து நம்மளுக்கு கேள்விகள் கேட்பாங்க. அதற்கான பதிலை இந்த பேராகிராஃப்லேருந்து நம்ம எடுத்து எழுதணும். இந்த பத்தியிலேருந்து இங்கே பாருங்கள், கீழ்காணும் வினாக்களுக்கு விடை தருக, இலக்கண குறிப்பு எழுதுகன்றிருக்கு. இதில் இருக்கக்கூடியது தான் இந்த பேராகிராஃப், இந்த பத்தியில் இருக்கக்கூடியதுலேருந்து தான் நம்மளை கேட்குறாங்க. இலக்கண குறிப்பு எழுதுகன்னா பிறந்தார், அருளிய, இந்த இரண்டுக்கும் இலக்கண குறிப்பு என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பிறந்தார் அப்படின்னா என்னென்னா பலர்பால் வினைமுற்று. அருளிய, அருளிய அப்படிங்கிறது யாழ முடியுது. அப்போ அருளிய ஆள முடியறனால பெயரெச்சம். சரியா? பிறந்தார், பிறந்தார் அப்படிங்கிறது பலர்பாலை குறிக்கிறது. அது மாதிரி வினைமுற்று ஆர் அப்படின்னு முடியுது. பிறந்தார் பலர்பால் வினைமுற்று. அடுத்து திருக்குறளை ஐரோப்பியரும் படித்து பயன்பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். விடைக்கேற்ற வினாவை எழுதுக. இதற்கான விடை பார்க்கலாம். அதை எப்படி வினாவாக எழுதலாம் அப்படின்னா, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார், ஏன், இந்த மாதிரி நம்ம வினாக்கள் அமைக்கலாம். அடுத்து பாருங்க, பதிப்பித்தார் பகுபத உறுப்பிலக்கணம் தருக. இந்த மாதிரி எழுதிக்கலாம். பதிப்பித்தார்னா பதிப்பி கூட்டல் இத் கூட்டல் இத் கூட்டல் ஆர். இது பதிப்பினா பகுதி, இத் சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து வல்லின மெய்களை இட்டும் நீக்கியும் எழுதுக. அதாவது பள்ளிக்கூடங்களில் பயிலும் மாணவர்கள் தாய்மொழி வழியாகவே அனைத்து துறை கல்வியையும் பெறுதலே முறையானதென்றும் அத்தகைய கல்வியே பயனளிக்கும் என்றும் போப் கருதினார்னு இருக்குது. வல்லின மெய்களை, அதாவது இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இருந்த வல்லின மெய்களை இட்டு எழுதணும், அல்லது நீக்கி இருக்கிறத நீக்கி நம்ம சரியாக எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அதாவது பள்ளிக்கூடங்களில் இக்கு அப்படிங்கிற வல்லின மெய் எழுத்தை நம்ம வந்து சேர்த்து எழுதணும். இப்போ பள்ளிக்கூடங்களில் பள்ளிக்கூடங்களில் பயிலும் மாணவர்கள் தாய்மொழி வழியாகவே அனைத்து துறை கல்வியை அனைத்து துறை இந்த இடத்துல இக்கு அனைத்து துறை கல்வியையும் பெறுதலே முறையானதென்றும் அத்தகைய அத்தகையான இந்த இக்கு சேர்த்துருக்காங்க. அந்த இடத்துல இக்கை வந்து நம்ம நீக்கிடணும். சரியா? அப்போ கல்வியைக்கு இப்பு சேர்த்துருக்காங்க, அந்த இப்பு நீக்கிடணும். அப்போ அத்தகைய கல்வியை பயனளிக்கும் என்றும் போப் கருதினார். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, செய்திக்கு கீழுள்ள ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை மொழிபெயர்ப்பு பகுதியிலிருந்து கண்டறிந்து எழுதுகன்னு இருக்கு. அதாவது இங்கே வந்து இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா ஆங்கில சொற்கள் இருக்குது. ஆங்கில மொழிபெயர்ப்பு இந்த பகுதியில் ஆங்கில மொழிபெயர்ப்பு, இங்கே தமிழ் ரெண்டுமே இருக்குது. இதில் இருந்து நம்மளுக்கு இங்கே கீழே religion, medicine, philosophy, science, idols இதில் வந்து இருக்கக்கூடியதுக்கு தமிழ் அர்த்தம் எடுத்து நம்ம எழுதணும். இங்கே ஏற்கனவே ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கு. அதை ரிலீஜியன்னா மதம், ஐடல்ஸ்னால் சிலை, மெடிசன்னா மருத்துவம், ஃபிலாசபினா தத்துவம், சயின்ஸ்னா அறிவியல். இதை எடுத்து இங்கே எழுதிக்கலாம். சரியா? அடுத்து கீழ்காணும் பத்திகளை படித்து மூன்றில் ஒரு பங்காக சுருக்கி எழுதுக. இங்கே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியை நீங்கள் படிக்கணும். நல்லா படித்து பார்த்துட்டு இதை மூன்றில் ஒரு பங்கை சுருக்கி எழுதணும். சரியா? எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எழுதிக்கலாம். சரியா? கல்வி நோக்கம் போட்டுட்டு இங்கே இருக்குது. நீங்களாக கூட சொந்தமாக கூட அந்த பத்தியை வந்து என்னன்னு சுருக்கி எழுதுங்க. மூன்றில் ஒரு பங்காக நீங்கள் சுருக்கி நீங்களா, ஆனால் அர்த்தம் மாறக்கூடாது, அதில் இருக்கிறது தான் இருக்கணும், அர்த்தம் மாறாமல் எழுதணும். சரியா? இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, இலக்கிய நயம் பாராட்டுகளை பாரதியார் எழுதிய பாடல் நம்மளை கொடுத்துருக்காங்க. இதை எப்படி நம்ம இலக்கிய நயம் பாராட்டி எழுதணும்? இலக்கிய நயம்னு எழுதுவோம், ஆசிரியர் குறிப்பு, திரண்ட கருத்து அல்லது மைய கருத்து எழுதுவோம். அடுத்து தொடை தொடை நயம் எழுதணும். ஓகேவா? அடுத்து அணி, முடிவுரை இதெல்லாம் எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம குறிப்பு சட்டகம் எழுதிக்கலாம். முதல்ல என்னென்ன எழுத போகிறோம்? ஆசிரியர் குறிப்பு, திரண்ட கருத்து, மைய கருத்து, மோனை நயம், எதுகை நயம், முரண் தொடை, சந்த நயம், அணி நயம், சுவை நயம், தலைப்பு. இந்த பத்தையுமே நம்ம எழுத போகிறோம் இலக்கிய நயத்தில். இந்த பத்து தலைப்பை நம்ம குறிப்பு சட்டகமாக எழுதிக்கலாம். அது கீழே ஆசிரியர் குறிப்பு, முதல்ல பாரதியார் அந்த பாடல் எழுதினவர் யாருன்னா பாரதியார். அப்போ அவரை பற்றி ஆசிரியர் குறிப்பு நீங்கள் இதில் எழுதிக்கலாம். சரியா? அடுத்து என்ன, அவர் ஆசிரியர் பெயர் யார், இயற்பெயர், பெற்றோர், பிறந்த ஊர் என்ன, அவரோட சிறப்பு பெயர்கள் என்ன, படைப்புகள் என்ன, அதெல்லாம் எழுதிட்டு அடுத்து திரண்ட கருத்து. திரண்ட கருத்து இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். வாழைக்கு அழகு குருத்து, பாடலுக்கு அழகு கருத்துன்னு போட்டுட்டு இங்கே ஒரு ஐந்து வரிகள் இருக்குது. இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அடுத்து மைய கருத்து. மைய கருத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, பெண்கள் கல்வி கற்றால் இவ்வுலகமே அறியாமை இருளில் இருந்து நீங்கிவிடும் என கூறி பெண் கல்வியின் இன்றியமையை வலியுறுத்தியுள்ளார் பாரதியார். அடுத்து மோனை நயம். மன்னனுக்கு தேவை சேனை, பாடலுக்கு தேவை மோனை. அதாவது முதல் எழுத்து ஒன்றி வர துடிப்பது தொடுப்பது மோனை நயம். அதாவது இந்த பாடலில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து ஒன்றி வரக்கூடிய சொற்களை எடுத்து இங்கே எழுதணும். அடுத்து எதுகை நயம். மதுரைக்கு அழகு வைகை, பாடலுக்கு அழகு எதுகை. அதாவது இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை நயம். அப்போ பாடலில் வந்து இரண்டாம் எழுத்து எது எது ஒன்றி வருதோ அதை எடுத்து நம்ம எழுதிக்கலாம். அடுத்து முரண் தொடை. முரண் இல்லா பாட்டு அரண் இல்லா கோட்டை போன்றது. அதாவது ஒரு செயலில் எதிரெதிரான சொற்கள் இருக்குல்ல, அந்த எதிரெதிரான சொற்கள் வருவதுதான் முரண் தொடைன்னு சொல்லுவோம். ஞானத்தை வைத்தான் அறிவை கெடுத்தார், அறிவை வளர்த்தால் பேதமையை ஏற்றிடும். அது மாதிரி எதிரெதிரான இருக்க சொற்களை எடுத்து எழுதிக்கணும். அடுத்து சந்தநயம். சந்தமில்லா பாட்டு சொந்தமில்லா வீடு போன்றது. இப்பாடல் இசையோடு பாடுவதற்குரிய சிந்து வகையில் அமைந்துள்ளதுன்னு எழுதிட்டு அணிநயம். அணியற்ற பாடல் அழகற்று போகும். இப்பாடலில் இயல்பு நவிற்சியை பயின்று வந்துள்ளதுன்னு எழுதிக்கலாம். அடுத்து சுவை நயம். சுவை நயம் வந்து உணவுக்கு தேவை அறுசுவை, செயலுக்கு தேவை ஒன்பான் சுவை என்பதற்கேற்ப இப்பாடலில் பெருமித சுவை பயின்று வந்துள்ளது. தலைப்பு கடைசி இறுதியில் எழுதிக்கலாம். தலைப்பில்லா பாட்டு தலையில்லா உடல் போல், ஆகையால் இப்பாடலுக்கு பெண் கல்வி என்ற தலைப்பு பொருத்தமானதாகும். இந்த மாதிரி எழுதிக்கலாம்.
அடுத்து பாருங்கள், மொழியோடு விளையாடு பகுதியில் எண்ணங்களை எழுத்தாக்குகன்னு இருக்குது. அதாவது இங்கே ஒரு பா படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை பார்த்தா உங்களுக்கு என்ன எண்ணங்கள் தோன்றுது, அந்த எண் எண்ணங்களை வந்து நம்ம என்ன பண்ணணும், எழுத்தால் எழுதணும். எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாமா? அதாவது கலைகள் பல அப்படின்னு போட்டுட்டு, கலைகள் பல உண்டு, கைத்தொழில் நமக்குண்டு, கலைகளும் கைத்தொழிலும் கற்றுக்கொள், தோல்வி உனக்கில்லை என ஒத்துக்கொள், கல்வியே அழியா சொத்தாகும், அதுவே வெற்றிக்கு வித்தாகும், கற்க கசடு அற நிற்க அதற்கு தக. இந்த மாதிரி எழுதிக்கலாம். நீங்களா சொந்த முயற்சி பண்ணி கூட எழுதலாம். இந்த இதில் எழுதிக்கிங்க. அடுத்து விடுபட்ட இடத்தில் அடுத்து வர வேண்டிய சொற்களை கண்டறிந்து எழுதுகன்னு இருக்கு. அதாவது தனிமொழி, தனிமொழினா என்ன வரும், அறிவுன்னு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அப்போ வண்ணமயில் அப்படின்னு என்னது, அது வந்து தொடர்மொழி. அப்போ தொடர்மொழின்னு எழுதிக்கலாம். பொதுமொழிக்கு எடுத்துக்காட்டு நீங்களே கூட ஏதோ ஒன்று எழுதலாம். பலகை கொடுத்துருக்கேன், வைகை எழுதலாம், அந்தமான், இந்த மாதிரி சொற்கள்லாம் எடுத்து எழுதலாம். பொதுமொழியை நம்ம எழுதிக்கலாம். கார்காலம், இங்கே வந்து நம்மளுக்கு குளிர்காலம் கொடுத்துட்டாங்க, ஐப்பசி கார்த்திகை. அப்போ கார்காலம் என்ன வரும், ஆவணி புரட்டாசி. இங்கே மார்கழி தை வந்து முன்பனி காலம். சரியா? அடுத்து பாருங்கள், எழுத்து சொல் யாப்பு கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஐ ஐவகை எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், ஐந்து வகையான இலக்கணங்கள் இருக்குது. இப்போ எது இல்லைன்னா பொருள், யாப், அணி, இதை எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. சரியா? இது மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, செய்து கற்போம் பகுதியில் அருகில் உள்ள மாற்றுத்திறனாளர் பள்ளிக்கு கல் களப்பயணம் சென்று அம்மாணவர்கள் கற்கும் முறைகள் குறித்து வகுப்பறையில் கலந்துரையாடல் நிகழ்த்துகன்னு இருக்கு. அதாவது மாற்றுத்திறனாளிகள் எல்லாமே நம்ம என்ன எழுதுவாங்க அப்படின்னா, இப்போ கண்ணு தெரியாதவங்க இருக்காங்களா, பார்வையற்றோர், அங்கே போனோம் அப்படின்னா பிரைலியில் வந்து அவங்க வந்து எழுத்துக்கள் எழுதுவாங்க. அதை நீங்கள் வந்து அங்கே போயிட்டு மாணவர்கள் வந்து அதை பற்றி நீங்கள் வகுப்பறையில் என்னென்ன பார்த்தீங்க, எப்படி அவங்க எழுதுறாங்க, என்ன செய்கிறாங்கங்கிறத நம்ம எழுதலாம். அதுக்கு ஒரு மாடல் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எழுதிக்கலாம். நானும் எனது தங்கையும் சென்ற வாரம் அருகில் உள்ள மாற்றுத்திறனாளர் பள்ளிக்கு சென்றிருந்தோம். அங்கே ஒரு பள்ளி இருக்கும், அந்த பள்ளிக்கு போங்க. அங்கே பார்வையற்ற குழந்தைகள் வந்து கல்வி கற்பதற்காக என்ன பயன்படுத்துவாங்க அப்படின்னா பிரெய்லி புத்தகங்கள், அதாவது பெரிய அச்சுப்பொருட்கள், ஆடியோ புத்தகங்கள், திரை வாசிப்பான்கள், உருப்பெருக்க மென்பொருள் மற்றும் தொட்டு உணரக்கூடிய சாதனங்கள் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்றனர். பிரெய்லி முறை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். இது ஒரு மாடல் தான், நீங்களாக தான் எழுதணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க. அதாவது கால்நடைன்னு இருக்குது, இதை பிரித்தோம்னா கால் நடை. இப்போ கால்நடைன்னா என்ன வரும், கால்நடைகளை மேய்ச்சல் நிலத்திற்கு ஓட்டி கொண்டு போனார்கள். கால் நடைனா பிரிக்கணும், பிரித்தா கால் நடைன்னு வரும். அப்போ சிறிய தொலைவை கடக்க கால்நடையாக செல்வது உடலுக்கு நலம் பயக்கும். அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்ம எழுதணும். ஆறு கொடுத்துருக்காங்க, இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது பின்னாக்கு அப்படின்னா மாடுகள் பின்னாக்கு கலந்து தண்ணீரை விரும்பி குடிக்கும். பின்னாக்க நம்ம வந்து அடுத்து பில் நாக்கு, பில் நாக்குனா பாம்புகள் பில் நாக்கு உடையவை. அடுத்து எட்டு வரை, கண்ணன் இரவு எட்டு வரை வேலை செய்தான். எள் துவரை, வயலில் எள் துவரை பயிரிடப்பட்டது.
அடுத்து அறிவில்லாதவன்னா எனது நண்பன் சில நேரங்களில் அறிவில்லாதவன் போல் நடந்து கொள்கிறான். அறிவில் ஆதவன் அப்படின்னா எங்கள் பள்ளி தமிழ் ஆசிரியர் அறிவில் ஆதவன் போல் சிறந்து விளங்குகிறார். தங்கை, என் தங்கை என்னை விட புத்திசாலி. தம் கை, ஆசிரியர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தம் கைகளாலே பரிசை வழங்கினார். வைகை, வைகை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வை கை, கை கழுவிவிட்டு சோற்றில் வை கை என்று அம்மா கூறினாள். நஞ்சு இருக்கும், வாழைப்பழம் நஞ்சு இருந்தது, அது நைந்திருந்தது. நஞ்சு இருக்கும், பாம்பின் வாயில் நஞ்சு இருக்கும். அடுத்து நிற்க அதற்கு தகுந்த கல்வி நம்மை பயன்படு பண்படுத்த வேண்டும், நாம் பண்பட்டிருக்கிறோமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது கல்வியின் விளைவு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பெரியவர்களுக்கு மதிப்பளித்தல், பெரியவர்களுக்கு மதியம் என்ன செய்தீர்கள் என்ன செய்வீர்கள், பகுத்தறிவு சிந்தனை வளர்த்தல், பொறுமையை கடைபிடித்தல், தன்னை அறிதல், தன்னம்பிக்கை வளர்த்தல், சமத்துவம் பேணுதல், உயிர்களிடத்தில் அன்பு செலுத்தல். இது வந்து கல்வியோட விளைவுகள். இதனால நீங்கள் என்ன செஞ்சீங்க என்ன செய்வீங்க அப்படிங்கிறத இந்த கட்டத்தில் எழுதணும். ஒரு மாடல் கொடுத்துருக்கேன், இதை பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்கிறீங்களோ என்ன செஞ்சீங்க அதை பற்றி நீங்கள் இதில் எழுதிக்கலாம். சரியா? அதாவது படிப்பை பயன்படுத்துவோம்ல, எஜுகேஷன் கமிட்டினா கல்விக்குழு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு, கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழி, ஆன்செஸ்டர்னா மூதாதையர், வேல்யூ எஜுகேஷனா மதிப்பு கல்வி, மென்டல் எபிலிட்டினா மன ஆற்றல். அடுத்து நம்மளுக்கு வந்து இயல் நான்கு திருக்குறள் பகுதி இருக்குது. இந்த திருக்குறள் பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.